அகத்திய ஜோதி. ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்திற்கு முன் வானில் ஒளிக்கற்றைகள் ஒரே தொடர்ச்சியாக இல்லாமல் விட்டு விட்டு பலவித வண்ணங்களில் மாறி மாறி பிரகாசிப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இவ்வாறு சூரிய உதயத்திற்கு முன் 7 நிமிடங்களுக்கு முன்னால் வானில் எழும் பிரகாசத்தையே அகத்திய ஜோதி என்று அழைக்கிறோம். ஏனென்றால் இந்த ஒளியானது அகத்திய நட்சத்திரத்தில் இருந்து வரும் ஒளியாகவே கருதப்படுகிறது. இந்த அகத்திய ஜோதி எவ்வாறு இருக்கும் என்றால், செங்கழுநீர் சந்தனத்தை நீர் விட்டு அரைத்தால் அது இளஞ்சிவப்பு வண்ணத்தில் பிரகாசிக்கும். இந்த வண்ணத்தை அகத்திய ஜோதி வண்ணம் என்று சித்தர்கள் அழைக்கின்றனர். மனதையும் உள்ளத்தையும் புனிதப்படுத்தக்கூடியதே இந்த அகத்திய ஜோதியாகும். முழுக்க முழுக்க இறை சிந்தனையிலேயே லயித்திருப்பவர்களுக்கே இந்த அகத்திய ஜோதியை தரிசனம் செய்வது சாத்தியம் என்றாலும், சாதாரண அடியார்களும் சூரியன் உதயத்திற்கு முன்னால் 7 நிமிட நேரத்தில் ஆதித்ய ஹிருதயம் மற்றும் சூரிய காயத்ரி மந்திரங்களை ஓதுவதால் அகத்திய ஜோதி தரிசன பலன்களை பெற முடியும். நன்றி நண்பர்களே. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் please like and share and subscribe our channel. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.